இப்போ நம்ம இன்றைக்கி பாறை மீனில் நம்ம மீன் பொரியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது அழகாக வந்து நம்ம வந்து பார்த்துருப்பீங்க, இந்த ஹோட்டல்லாம் ஃபுல் இது வச்சு வைப்பாங்க. அதுக்கு வந்து இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. உள்ளாரெல்லாம் நல்லா எல்லாமே எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மீனை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் வளைச்சி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்படி இது பண்ணால் நல்லா நல்லா விரிஞ்சு கொடுக்கும். இந்த பாறை மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஒன்றா வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாம் இது பண்ணிவிட்டு இதுக்கு வேணுங்கிற மசாலா நம்ம பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கிடுவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், இது கொஞ்சம் ரெட்டாக வர்றதுக்காக கொஞ்சம் வந்து காஷ்மீரி சில்லி, இது வந்து கொஞ்சம் கோட்டிங் கொடுக்கறதுக்காக இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், இஞ்சி வந்து தட்டி வச்சுக்கோங்க இஞ்சி, இதுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமானது. வெறும் கருவேப்பிள்ளையை நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். வெறும் கருவேப்பிள்ளையை நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம வந்து பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். இது வந்து பயங்கர டேஸ்ட் ரொம்ப அதிகமாக கொடுக்கும் கருவேப்பிலை. இவ்வளோதான். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். உப்பு இதுகளை எல்லாத்தையும் ஒன்றா இது பண்ணிவிட்டு, இது ரொம்ப ஈஸி, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும். நல்லா அழகாக பிள்ளைங்க ரொம்ப வந்து பார்த்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து வந்து ஆயில் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றுறதை விட கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கோட்டிங் வந்து நல்லா கிடைக்கும். இதில் இந்த மீனை வந்து இப்படி நல்லா விரிச்சு விட்டுக்கிட்டு இதுக்குள்ளே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த நம்ம வயிறெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணியிருக்கிறோம்ல, இதுக்குள்ளேயும் அப்ளை பண்ணிக்கணும். இந்த தலையோடு போட்டால் நம்ம வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பிளேட்டில் வைக்கும் போது. இது மாதிரி எல்லா மீனையும் வந்து நம்ம உள்ளார நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கிறணும் மசாலாவை. இதே மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுட்டு பண்ணினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அப்ளை பண்ணிக்கிடுவோம். இப்போது நம்ம பாறை மீன் பொரிக்கிறதுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். இந்த ஆயில் நல்லா சூடான உடனே பாருங்கள், நம்ம நல்லா பெரட்டி வச்சுருக்கிற மீனை ஒன்று ஒன்றா எடுத்து இதை போட்டுருவோம்.
நல்லா பொரியட்டும். பாருங்க, கொஞ்சம் லேசாக புகை வந்துச்சுன்னா லேசாக தூக்கி விடணும். லேசாக தூக்கி விட்டால் போதும். ஏன்னா நம்ம டக்குன்னு பிரட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேகாமல் இருந்துச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நம்ம மாவு போட்டிருக்கோம்ல, அந்த மாவு வந்து பிடிச்சிக்கிறோம். பாருங்க, அப்படியே பிரட்டிட வேண்டியதுதான். இதுவும் அப்படி தான் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம எடுக்கும் போது லேசாக அப்படி தூக்கி பார்க்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இதாகிருக்குது. இதில் வந்து ரொம்ப ஹைலைட் வந்து இதுக்கு வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை வந்து இந்த ஆயிலில் போட்டு வைக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த ஆயிலே, இந்த மீனுடைய ஆயில்லையே இது வந்து நல்லா வெந்துடும். இது சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதாகிடுச்சு. இதெல்லாம் நம்ம இப்போ எடுத்துருவோம். கருவேப்பிலை பாருங்க, அடுத்த போட்டுருவோம். இது வந்து கொஞ்சம் ஆயில் போடுவோம். பாருங்க, நம்ம பாறை மீன் அழகாக ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக பொரியல் பண்ணியாச்சு. மீன் பொரிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.